பெரிய அளவில் பணம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பெரிய பெரிய கோர்ஸ் எல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் வேண்டுமானாலும் இதில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு தன்னம்பிக்கையும் திறமையை மாத்திரம் முதலீடாக வைத்து இந்த பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும். இந்த வீடியோவில் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை எப்படி செய்கிறது அப்படிங்கிற ஒரு சில நுணுக்கங்களையும் அதில் உள்ள விஷயங்களும் கற்றுக்கொள்கிறதுக்கு முன்னாடி முதலாவது டெக்னிக்கலான ஒரு சில விஷயங்களை பேசிடலாம். ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை அரசாங்கத்தில் பதிவு செய்து பண்ணுறது அப்படிங்கிறது தான் சிறப்பானது. எப்படி வந்து நாம் இதை அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்தில் பதிவு செய்ய முடியும் அப்படிங்கிறத முதலாவது பார்த்துடலாம். அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்டாக செயல்படுவதற்கு அரசாங்கத்தில் பதிவு செய்கிறதுக்கான வழிவகைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் நம்மளால் வந்து அதில் பதிவு பண்ண முடியும். இப்போது ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக உங்களை பதிவு செய்து கொள்ள முடியும். W W W dot R E R A dot T N dot G O V dot in அப்படிங்கிற ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இதை கிளிக் பண்ணி ஒரு ஏஜெண்ட்டாக வந்து உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதில் இரண்டு விதமாக வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஒன்று, ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து உங்களை ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்சியாகவும் உங்களை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். நீங்கள் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனாலே நீங்கள் வந்து எந்த மாதிரியான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது அதிலே இருக்கும். இண்டிவிஜுவலாக, ஃபேர்மா அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் வந்து தனிப்பட்ட விதத்தில் உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. உள்ளே போய் ஆஸ் யூஷுவலாக நம்ம வழக்கமாக ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கொடுக்கக்கூடிய documents, Aadhaar card, PAN card, இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளே கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் உங்களை பதிவு செய்து கொள்றதுக்கு அரசாங்கத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கட்டணமாக செலுத்தணும். ஒரு ஏஜென்சியாக, ஒரு கம்பெனியாக நீங்கள் வந்து அதை பதிவு செய்து கொள்றதுக்கு நீங்கள் ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டணமாக செலுத்தணும். அது போக நீங்கள் ஜிஎஸ்டி வாங்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய இன்கம் டேக்ஸையும் பதிவு செய்ய வேண்டியது இருக்கும். இதெல்லாம் சரியான விதத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லையும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்டாக செயல்படுவதற்கான அதிகாரப்பூர்வமான அங்கீகாரம் உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற அந்த பிஸ்னஸில் பல நபர்கள் இருந்தாலும் கூட, ஈவன் பல இண்டிவிஜுவல்ஸ் வந்து அதை சைட் பிஸ்னஸாக செஞ்சுட்டு இருந்தாலும் கூட, பெரும்பாலானவங்க இந்த மாதிரியாக அதிகாரப்பூர்வமாக அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் வரும் காலத்தில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி சரியான விதத்தில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக அடிப்படையிலிருந்தே சரியான விதத்தில் வளர்த்து கொண்டு வந்ததற்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இனி அடுத்ததாக நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்டாக செயல்பட்டு உங்களுடைய பிஸ்னஸை வளர்த்தெடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தேவையான ஏழு முக்கியமான நுணுக்கங்களை பார்க்க போகிறோம். இந்த ஏழுமே ரொம்ப முக்கியமானது, கவனமாக பாருங்கள்.
முதலாவது, become and market expert. நீங்கள் எந்த இடத்துல உங்களுடைய இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல உள்ள மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இன்ஃபர்மேஷன் is wealth அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது வேறு எந்த துறைக்கு பொருந்துமோ இல்லையோ, இந்த ரியல் எஸ்டேட் துறைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் பகுதியில் உள்ள இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் விரல் நுனியில் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் இருக்கிற இடத்துல எங்கே பார்த்தாலும் நிறைய லேண்டு விற்பனைக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் கவனமாக கவனிச்சிங்க அப்படின்னா அதிலலாம் நிறைய லீகல் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த இடங்கள்ல எந்த விதமான லீகல் இஷ்யூஸும் இல்லாமல் வந்து உங்களால் லேண்டை விற்க முடியும், எந்தெந்த இடங்கள்ல லீகல் இஷ்யூஸ் இருக்குது, எந்தெந்த இடங்கள்ல அரசாங்க அங்கீகாரம் இருக்குது, எந்தெந்த இடங்கள்ல அரசாங்க அங்கீகாரம் கிடையாது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே இந்த லேண்டுக்கான ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்தெந்த விஷயங்கள் அந்த பகுதியில் வந்து அதனுடைய ப்ரைஸை ஏற்றவோ இறக்கவோ செய்யும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு குறிப்பிட்ட இடம் சார்ந்து அந்த பகுதியில் என்னென்ன வசதிகள் இருக்குது, என்னென்ன வசதிகள் இல்லை, இது எல்லாமே அந்த லேண்டையோ ப்ராப்பர்ட்டியோ வாங்க வர்றவங்களுக்கு உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஸ்கூல் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, காலேஜ் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஒரு மருத்துவமனை எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அந்த பகுதியில் தண்ணி வசதி எப்படி இருக்கும், பஸ் வசதி இருக்குதா, இந்த மாதிரியான எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இரண்டாவது, build a strong network. Real estate பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கனெக்ஷன்ஸ் ரொம்ப முக்கியமானது. வேறு எந்த பிஸ்னஸை போலவே இந்த ரியல் எஸ்டேட்லேயும் நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேறு யாருடைய உதவியுமே இல்லாமல் தனிக்காட்டு ராஜாவா நீங்கள் யார்கிட்டையும் தகவல் வாங்காமல் அல்லது நீங்கள் மற்றவங்களுக்கு தகவல் கொடுக்காம இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு கண்டிப்பாக மற்றவங்களுடைய உதவி தேவை அப்படிங்கிறத உணர்ந்து வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு ஹப்பு மாதிரி செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுடைய நெட்வொர்க் அப்படிங்கிறது பல்வேறு இடங்களில் விரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு வந்து கான்ட்ராக்டர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு பில்டர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு லாயர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு பேங்க்கில் கனெக்ஷன் இருக்கணும். இந்த மாதிரி எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு கனெக்ஷன் இருக்கிறது முக்கியமானது. ஏன்னா உங்களிடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க வரக்கூடிய ஒரு கஸ்டமர் அவங்களுக்கு அதுக்கு அடுத்ததாக என்ன நீடு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய நீடினுடைய அடிப்படையில் அதுக்கு அடுத்தடுத்த வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி வாங்க வர்றவங்களுக்கு ஒருவேளை ஒரு லோன் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த வருமானம் அல்லது சூழலுக்கு உட்பட்டு எந்த பேங்க்கில் அவங்களுக்கு நல்ல விதமாக லோன் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லி அதை ப்ராசஸ் பண்ணிவிட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வர்றவங்களுக்கு ஒருவேளை அந்த பில்டிங் கட்டுறதுக்கான ஒரு நல்ல கான்ட்ராக்டர் தேவைப்படுறதா இருக்கலாம். அவங்களுக்கு சரியான விதத்தில் நேர்மையாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டரை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான நபர்களிடத்துல உங்களுக்கு இந்த கனெக்ஷன் இருந்தால் தான் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் வந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ண முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அர்த்தம். அப்போ நான் கண்டிப்பாக என்னுடைய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
மூணாவது, master the art of communication and negotiation. So நீங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையருக்கும் ஒரு செல்லருக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜாக இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறீங்க, என்ன கம்யூனிகேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சரியான கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது நீங்கள் என்ன தகவலை நீங்கள் பேசக்கூடிய நபர்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களோ அதை எந்த விதமான தவறும் இல்லாமல் எக்ஸாக்டாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அவங்களும் அப்படியே புரிந்து கொள்கிற மாதிரி அவங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னதை அவங்க சரியாக தான் புரிஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திக்கிறது. நீங்கள் பாட்டுக்கு வந்து நான் தான் சொல்லிட்டேனே, இதெல்லாம் நான் சொன்னேனே, நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கலையா, ஐயோ நான் அன்றைக்கி சொன்னேன் நீங்கள் வேறு மாதிரி, அப்படிலாம் வந்து குழப்பவே கூடாது. நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் நினச்சி நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, ஆனால் அதை கேட்டவங்க வேறு மாதிரி புரிஞ்சு வச்சுருப்பாங்க. அடுத்த முறை பேசும்போது ஐயோ நீங்கள் இப்படி சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்பாங்க. நான் இப்படி சொல்லலையே, நான் வேறு மாதிரி சொன்னேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. லட்சக்கணக்கான பணங்கள் இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன ஒரு விஷயம் தவறான விதத்தில் கம்யூனிகேட் ஆச்சு அப்படின்னா அது உங்களுக்கோ அல்லது வாங்குறவங்களுக்கோ மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கிறனால உங்களுடைய கம்யூனிகேஷனில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் சரியான விதத்தில் உங்கள் மூலமாக பொருளை விற்கிறவங்ககிட்டயோ அல்லது உங்கள் மூலமாக பொருளை வாங்குறவங்ககிட்டயோ நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கவனமாக கேளுங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஏஜென்ட் தான். நீங்கள் வந்து இந்த இடத்துல பெரிய அளவில் எந்த விதமான முடிவும் எடுக்க வேண்டியதில்லை. உங்களுடைய வேலையெல்லாம் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தி கொடுக்கறது தான், ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தி கொடுக்கறது தான். இந்த இடத்துல விற்கிறவங்க அவங்களுடைய மனசில் என்ன விருப்பங்களை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கவனிங்க. வாங்குறவங்க அவங்க மனசில் என்ன விதமான விருப்பங்களை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத கவனிங்க. இந்த இரண்டையும் உங்களால் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட சைட்லேருந்து ஒரு சில அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நீங்கள் தகவல்களை மாற்றுனீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாக மாறிடும். அதே மாதிரி இந்த கம்யூனிகேஷனில் நீங்கள் எதை பேசணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி எதை பேசக்கூடாது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் மக்கள்கிட்ட டீல் பண்ணும்போது ஒரு சில நேரங்களில் ஒரு சில அன்வான்டான தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரலாம். செல்லரை பற்றியோ பையரை பற்றியோ ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரலாம், ரகசியமான தகவல்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் எப்பொழுதுமே உங்களை விட்டு வெளியே போகக்கூடாது. கான்ஃபிடென்ஷியலாக இருக்க வேண்டிய விஷயங்கள் கான்ஃபிடென்ஷியலாக தான் இருக்கணும். இந்த இடத்துல நான் கான்ஃபிடென்ஷியலான தகவல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் அல்ல, மாறாக பொதுவாக மக்கள் வந்து வெளியே சொல்லக்கூடாது, இது வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் பொதுவாக வெளியே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த பிஸ்னஸில் நீங்கள் இந்த மாதிரி வெளியே சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே உங்களுடைய பெயர் வந்து கெட்டு போகும். நீங்கள் மிக கவனமாக கான்ஃபிடென்ஷியலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை குறித்து அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
நாலாவதா, provide value not just listings. அதாவது ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு நபர்கிட்ட விற்க போகிறீங்க அப்படின்னா வெறுமனே சும்மா அவங்ககிட்ட போய் ஒரு தகவல் சொன்னதோடு உங்களுடைய வேலை முடிஞ்சது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. உங்களுடைய கஸ்டமர்ஸ் அவங்க விற்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், வாங்குறவங்களா இருந்தாலும் சரி தான், ஒரு சிலருக்கு இந்த துறையில் வந்து ஒரு முன் அனுபவம் இருக்கும். பல நபர்களுக்கு இதில் பெரிய அளவில் முன் அனுபவம் இருக்காது. முதல் முறையாக வீடு வாங்கக்கூடிய, முதல் முறையாக நிலம் வாங்கக்கூடிய பல நபர்களை நீங்கள் சந்திப்பீங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் இந்த விஷயங்களை வந்து தெளிவாக எடுத்து சொல்லி அவங்கள எஜுகேட் பண்ண வேண்டியது உங்களுடைய மிகப்பெரிய கடமை. இந்த ஃபீல்டில் கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப முக்கியமாக முதல் முதலாக சொத்து வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில குறைகள் உள்ள, பிரச்சனைகள் உள்ள சொத்துக்களை கொஞ்சம் அப்படியே விஷயங்களை மறைச்சி ஈஸியாக தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏதோ ஒன்று வாங்க போகிறோம், நம்ம வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருப்பாங்க. ஒரு சில லீகல் விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வெறுமனே பணத்துக்காக பொழப்பு நடத்தக்கூடிய ஒரு ஆள் கிடையாது. இந்த ஏஜென்ட் வந்து உண்மையாகவே மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேர் எடுக்கணும். இதுதான் இந்த பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய டிக்னிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனுடைய அடிப்படையில் தான் அந்த பிஸ்னஸே கட்டப்படுது. அதனால் மக்களுக்கு ஜென்யூனாக ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் சரியான விதத்தில் ஹெல்ப் பண்ணி இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர் உங்களுக்கு பல கஸ்டமர்ஸை அவங்களே அழைச்சிக்கிட்டு வருவாங்க. இந்த ஃபீல்டில் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பொதுவாக ஒரு கஸ்டமர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் வந்து யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒன்று செய்யணுமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இமீடியட்டாக அவங்களே வந்து உங்களை சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பல்லாயிரம் ரூபா செலவு பண்ணி பல விதமான ஆடெல்லாம் போடலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் வேர்ட் ஆஃப் மவுத் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரமோஷன். இந்த ப்ரமோஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜென்யூனாக மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். ஐந்தாவதாக, work with transparency and honesty. Real எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ரெப்புடேஷன் தான் மிக மிக முக்கியமானது. அதனால் எப்போவுமே ஹானஸ்ட்டாக இருங்க, எப்போவுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க. இந்த பிஸ்னஸில் எந்த ஒரு சொத்துக்கள்லையும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருபோதும் உங்களுடைய கிளையண்ட்ஸுக்கு தப்பான ஃபால்ஸ் ஹோப் கொடுத்து அவங்களுக்கு தேவையில்லாமல் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அந்த சொத்தில் சம்மந்தம் இல்லாத வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லி அதோடைய வேல்யூவை நீங்கள் தேவையில்லாமல் கூட்டி இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க. எது உண்மையோ அதை மட்டும் சொல்லுங்கள். ஒரு ஏஜெண்ட்டாக உங்கள் இடத்துல ரெண்டு பார்ட்டிஸ் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து செல் பண்ணுறவங்க, இன்னொருத்தர் வந்து பை பண்ணுறவங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு சில இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு டீலை வந்து முடிக்கும்போது நீங்கள் ஒருத்தருடைய பக்கம் சாஞ்சு நீங்கள் வந்து எப்போவுமே டீல் முடிக்கவே கூடாது. நீங்கள் ஒரு நடுநிலையான நபராக இருந்து பையர் அண்ட் செல்லர் ரெண்டு பேருக்குமே அதில் வந்து சரியான ஆதாயம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. போத் பார்ட்டிஸ் ரெண்டு பேருடைய இன்ட்ரெஸ்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது.
இந்த ரெண்டு பார்ட்டிஸில் வந்து யார் நீங்கள் பண்ணுற ஒரு சில தவறுனாலேயோ அல்லது நீங்கள் ஒரு பக்கம் சாயறனால டிசப்பாயிண்ட் ஆனாலும் அது உங்களுடைய பிஸ்னஸில் வந்து ஃப்யூச்சரில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கிள் பேட் ரிவ்யூ உங்களுடைய முழு கேரியரையுமே கூட உடச்சி போடுறதுக்கு இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கிள் பேட் ரிவ்யூ உங்களுடைய முழு கேரியரையும் கூட காலி பண்ணிடும். ஒரு முறை உங்களுடைய பேர் இதில் கெட்டு போச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா திரும்ப வந்து அந்த ட்ரஸ்ட்டை கட்டி எழுப்புறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமானது. ஸோ அதனால் எப்பொழுதுமே ரொம்ப கவனமாக இருங்க. ஆறாவதா, be patient and be consistent. Real estate பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நாம் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியது முக்கியமானது. ஏன்னா இதில் டீலிங்ஸ் எல்லாமே நினச்ச உடனே டக்கு டக்குன்னு சொல்லி நடக்காது. மக்கள் லட்சக்கணக்கான பணத்தை இதில் கொண்டு போய் போடுறாங்க. ஒரு சில டீலிங்ஸில் கோடிக்கணக்கான பணங்களை இதில் கொண்டு வந்து போடுறாங்க. அதனால் மக்கள் ஒரு விஷயத்தில் தாங்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த பணத்தை கொண்டு வந்து அதில் போடும்போது ரொம்ப யோசித்து தான் அதை செய்வாங்க. அதனால் நாம் எப்பொழுதுமே வாங்குறவங்களையோ விற்கிறவங்களையோ நம்ம அவசரப்படுத்தக்கூடாது. இதில் இந்த விற்கிறவங்க வாங்குறவங்க இரண்டு பேருக்குமே ஒரு பயங்கரமான எமோஷ்னல் ஸ்ட்ரகிள் இருக்கும். அவங்க விற்கிறவங்க ஒரு சில பேருக்கு அவங்களுடைய சொத்துக்களை விற்கும்போது அது வரைக்கும் அவங்கக்கிட்ட இருந்த ஒரு சொத்தை வந்து அவங்க விற்கிறாங்க. அது ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி வாங்குறவங்க பார்க்கும்போது கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு ஹியூஜ் அமௌண்ட் வந்து அவங்க அதில் கொண்டு கொடுக்க போகிறாங்க. அதுவும் அவங்களுக்கு ஈஸி கிடையாது. ஸோ அந்த எமோஷனல் ஸ்ட்ரகிள் அந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் யோசிச்சு தான் செய்வாங்க. அப்படிங்கிறனால நீங்கள் எந்த ஒரு டீலையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டியது முக்கியம். நீங்கள் மக்களை அவசரப்படுத்தி அந்த மாதிரி நீங்கள் அவங்கள அவசரப்படுத்துறதுனால அவங்க ஒரு சில விஷயங்களை கவனிக்காமல் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கவோ வாங்கவோ செஞ்சுட்டாங்க அப்படின்னா பின்னால் வந்து ஒருவேளை அவங்க இதை யோசித்து பார்க்கும்போது ரிக்ரெட் பண்ணுவாங்க. அது உங்களுடைய பேருக்கு ரொம்ப கெட்டதாக வந்து முடியும். பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க, குயிக் மணிக்கு ஆசைப்படாதீங்க. சீக்கிரம் ஏதாவது கொஞ்சம் நிறைய பணம் சம்பாதிச்சிடணும் அப்படின்னு சொல்லலாம் நினைக்காதீங்க. சரியான விதத்தில் நீங்கள் இந்த பிஸ்னஸை பொறுமையாக நீங்கள் கட்டி எழுப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நிறைய டீல்ஸ் முடிக்க முடிக்க உங்களுக்கு இந்த ஃபீல்டில் வந்து நல்ல ஒரு அனுபவமும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது ஏதோ வெறுமனே உங்களுக்காக மட்டும் நீங்கள் செய்கிற ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. சரியான விதத்தில் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை நீங்கள் கட்டி எழுப்பினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மட்டுமல்ல, பின்னால் வரப்போகிற உங்களுடைய ஜெனரேஷன்ஸுக்கும் ரொம்ப பிளெஸ்ஸிங்கான ஒரு விஷயமா இருக்கும். ஏழாவதும் கடைசியுமா, லெவரேஜ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இந்த காலகட்டத்தில் நம்மளால் ஆன்லைன் ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது நம்மளால் தவிர்க்க முடியாதது. அது கண்டிப்பாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்து தான் ஆகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த டிஜிட்டல் காலகட்டம் நமக்கு முன்னாடி இலவசமான பல வாய்ப்புகளை வழங்குது. யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ட்விட்டர் இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் இலவசமாக பயன்படுத்த முடியும்.
அது மட்டும் இல்லாமல் இலவசமாக உங்களுடைய தகவல்களை நீங்கள் இதில் பகிர முடியும். அப்போது இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, உங்களிடத்துல இருக்கக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தகவல்கள், அந்த ப்ராப்பர்ட்டிஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள், இது எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு அதிகமாக நிறைய சோஷியல் மீடியாஸில் உங்களால் வந்து பகிர முடியுமோ அந்த அளவுக்கு அதில் அதிகமாக பகிர்ந்து விடுங்க. ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த வெப்சைட் மாதிரியான விஷயங்கள் தேவைப்படலை அப்படின்னாலும் ஓரளவு கொஞ்சம் நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக வெப்சைட்லாம் ரொம்ப முக்கியமானது. ஆன்லைன் பிரசன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்துறதுக்கு எந்த மாதிரி வந்து ஒரு வீடியோவை சிம்பிளாக எடிட் பண்ணுறது, எந்த மாதிரி ஆடியோ வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை ஆட் பண்ணுறது, எப்படி பிக்சர்ஸ் ஆட் பண்ணுறது, அது எப்படி வந்து ஆன்லைனில் போஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருங்க. இன்றைக்கு வந்து இது எல்லாமே இலவசமாக செய்ய முடியும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் சரியான விதத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஆன்லைன் டூல்ஸை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களால் ஆயிரக்கணக்கான லீட்ஸை, லட்சக்கணக்கான லீட்ஸை இலவசமாகவே ஜெனரேட் பண்ண முடியும். அதனால் இந்த கான்டென்ட் கிரியேஷனுடைய அடிப்படையான விஷயங்களை கற்றுக்கோங்க. நானும் கூட கான்டென்ட் கிரியேஷனை கற்றுக் கொடுக்கறதுக்காக அப்படின்னு சொல்லி கற்றுக்கொண்ட பல விஷயங்களை iTamil tech அப்படிங்கிற அந்த சேனலை ஆரம்பித்து பகிர்ந்து கொண்டு வர்றேன். ஒருவேளை நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸில் இலவசமாக அல்லது மிக குறைந்த செலவில் எப்படி கான்டென்ட் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த iTamil tech அப்படிங்கிற சேனலுக்கு போய் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற வீடியோவை பாருங்கள். அதில் எல்லாத்துலேயுமே தொடர்ந்து நான் இந்த கான்டென்ட் கிரியேஷனை எப்படி சிம்பிளாக இலவசமாக செய்கிறது அப்படிங்கிறதான் கற்றுக் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.